ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம். ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. பெருமாள் திருமொழி. மெய்யில் வாழ்க்கையை. மெய்யில் வாழ்க்கையை மெய்யெனக் கொள்ளும் எவ்வையம் தன்னொடும் கூடுவதில்லை யான் ஐயனே அரங்கா என்றழைக்கின்றேன் மெய்யல் கொண்டொழிந்தேன் எந்தன் மாலுக்கே. நூலினேர் இடையார் திறத்தே நிற்கும் ஞாலம் தன்னொடும் கூடுவதில்லை யான் ஆலியா அழையா அரங்கா என்று மால் எழுந்தொழிந்தேன் எந்தன் மாலுக்கே. மாறனார் வரி வெஞ்சிலை காட்செய்யும் பாரினாரோடும் கூடுவதில்லை யான் ஆரமார்வன் அரங்கன் அனந்தன் நல் நாரணன் நரகாந்தகன் பித்தனே. உண்டியே உடையே உகந்தோடும் எம்மண்டலத்தொடும் கூடுவதில்லை யான் அண்டவாணன் அரங்கன் வன்பேய் முலை உண்டவாயன் தன் உன்மத்தன் காண்மினே. தீதில் நன்னெறி நிற்க அல்லாது செய் நீதியாரோடும் கூடுவதில்லை யான் ஆதி ஆயன் அரங்கன் அந்தாமரைப் பேதை மா மணவாளந்தன் பித்தனே. எம்பரத்தர் அல்லாரொடும் கூடலன் உம்பர் வாழ்வை ஒன்றாகக் கருதிலன் தம்பிரான் அமரர்க்கு அரங்கநகர் எம்பிரானுக்கு எழுமையும் பித்தனே. எத்திறத்திலும் யாரொடும் கூடும் அச்சித்தந்தன்னை தவிர்த்தனன் செங்கண்மால் அத்தனே அரங்கா என்றழைக்கின்றேன் பித்தனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கே. பேயரே எனக்கு யாவரும் யானும் ஓர் பேயனே எவர்க்கும் இது பேசி என் ஆயனே அரங்கா என்றழைக்கின்றேன் பேயனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கே.
அங்கை ஆழி அரங்கன் அடியிணை தங்கு சிந்தைத் தனி பெரும் பித்தனாய் கொங்கர் கோன் குலசேகரன் சொன்ன சொல் இங்கு வல்லவர்க்கு ஏதம் ஒன்றில்லையே. அடியேன் ராமானுஜதாசன். ஆழ்வார் திருவடிகளே சரணம். Sloka சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.